வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல் பரபரப்பாக நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான கேள்வி இப்போ தமிழகத்தில் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. தமிழ்நாடு காங்கிரஸ் எங்கே இருக்க போகிறது அப்படின்னு, எந்த கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும், எந்த கூட்டணியில் இருக்க போகிறது அப்படின்ற ஒரு கேள்விகள். ஒருவேளை திமுக கூட்டணியில் தொடருதா இல்லை தவெக பக்கம் போகுதான்ற கேள்விகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கு. உங்களுடைய பதில்.
இது அரசியலில் புதுசாக வர்ற இளைஞர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
ம்
தேர்தலில் எப்போதும் எப்படி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும் என்பதுதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை புரிஞ்சவன் நான் முன்னாலே சொன்னதுதான். இந்திய நாட்டுடைய வரலாறுலேயே ஒரு தேர்தல் அறிவித்து நாமினேஷன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் வித்ட்ராயர் பண்ண அந்த 3 நாளைக்குள்ளேயே ஒரு புதிய கூட்டணி உருவாக்கி ஆட்சியை பிடிச்சதே தமிழ்நாட்டு தான். அந்த ஊரில் உட்காந்து எப்படி போகும், யார் கூட கூட்டணி சேரும் என்பது நம்முடைய விருப்பத்தை, ஆசையை சொல்லலாம்.
ம்
அது யதார்த்தம் இல்லை. என்ன காரணம் நான் சொல்றேன்னு கேட்டா, ஒரு காலத்தில் தத்துவத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறவர்கள் மட்டும்தான் சேர முடியும் என்ற நிலைமை இருந்துச்சு. அதற்கு பின்னால மெல்ல மெல்ல அரசியல் கூட்டணி என்பது அதற்கு கொள்கையோ சித்தாந்தமோ லட்சியமோ என்பதை தாண்டி politics is art of favour. தனக்கு எது லாபம் தருமோ, எது தனக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக்குமோ அதற்கான முடிவெடுப்பு தான் அரசியல் வந்துருச்சு. அதனால இப்போ போய் யார் யாரோட சேருவார்கள் என்று முன்கூட்டி சொல்வது சரியாக இருக்கும் என்று நான் நம்பல. ஒன்று மட்டும்தான் தெளிவு, காங்கிரஸ் கட்சி எந்த சூழ்நிலையிலும் பிஜேபியோடு கூட்டு சேராது.
அது பிஜேபியோட கூட்டு சேராதுன்னு தெரியும். ஆனா இல்ல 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 இதுல ஒரு கேள்வி என்னன்னா, காங்கிரஸ்லேயே இரு பிரிவுகள் இப்போ வந்து இருக்காங்க.
மற்றதும் தெரிஞ்சுக்கணும் நீங்க.
ஒன்று திமுக கூட்டணி வேணுன்றாங்க, இன்னொன்று தவெக கூட்டணி போலான்றாங்கன்னு செய்திகள் வருது.
நான் என்ன கேட்கிறேன், உங்க வாழ்க்கையே ஒப்படைச்சிட்டு உங்க மனைவி சாப்பிட்ற விஷயத்துல ஒன்றா ஒன்றா இருப்பாங்களா? காங்கிரஸ்ல 2 பிரிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களே. சுதந்திர சிந்தனை உள்ள, சுதந்திர உணர்வு உள்ள எந்த கட்சியிலையும் கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். கொள்ளை கூட்டத்தில் மட்டும்தான் இருக்காது. ஏன்னா பயத்துல என்ன சொன்னாலும் ஓகே பாஸ் சொல்லுவாங்க. காங்கிரஸ் இந்த நாட்டிலேயே யாரும் அடிமையா இருக்கக்கூடாதுன்னு போராடிய கட்சியில போய் கருத்து வேறுபாடு என்று சொன்னால் தவறு என்னுடையதல்ல.
இல்ல, கருத்து வேறுபாடு அப்படின்னா வெளியில அப்படியே அப்பட்டமாக இப்ப தெரியுது. இல்ல இந்த
இருக்கு சார். அப்படி இருந்தால்தான் அது காங்கிரஸ், இல்லை என்றால் கொள்ளை கூட்டம். நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன்.
இல்ல காங்கிரஸ்ல கோஷி பூசல் இருக்குன்னு தெரியும்.
நான் என்ன சொல்ல,
இல்ல நான் காங்கிரஸ் மட்டும் சொல்லல, பிஜேபியிலையும் இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும்.
யாரா இருந்தாலும் சரி சார், கருத்து வேறுபாடு வெளியில வருதுங்கிறது இன்னைக்கா புதுசு? அப்ப வரலாற பாருங்க. உலகமே போற்றுகின்ற காந்தியடிகள் அடிமையில்ல அந்த காலத்திலேயே அவரும் நேதாஜி உச்சகட்ட தலைவராக இருக்கிற போது இந்த கட்சியில ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் நேதாஜி நிற்கிறார். நேதாஜிக்கு எதிர்த்து பட்டாபி சீதாராமையன் ஒருத்தர் நிற்கிறார். அப்ப காந்தி சொல்றாரு, என்னுடைய ஆதரவு பட்டாபி சீதாராமையன் அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு கேட்கிறாங்க. அப்ப உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்னையா நேதாஜி உங்களுக்கு பிடிக்கலையான்னு. இல்லை, எனக்கு மிகவும் வேண்டியவர், என் மீது அன்பு உடையவர் தான். ஆனால் என்னுடைய கொள்கை என்பது அகிம்சை கொள்கை.
அவர் ஆயுதம் தாங்கியும் போராடணுங்கிற அவருடைய கொள்கை, அதில் நான் மாறுபடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்துதான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், தேர்தலில் நேதாஜி ஜெயிக்கிறார், பட்டாபி சீதாராமையா தோக்குறார். அந்த நேரத்தில் பொறுமையின் சிகரமாக அஹிம்சையின் அடையாளமாக இருக்கிற காந்தியிடம் பத்திரிகைக்காரன் கேட்கிறாங்க, நீங்க ஆதரிச்ச பட்டாபி சீதாராமையா தோத்துட்டாரே, என்ன சொல்றீங்கன்னு. பட்டாபி சீதாராமையாவுடைய தோல்வி என்னுடைய தோல்விங்கிறார். திரும்பி நேதாஜிட்ட வர்றாங்க, பாருங்க உங்களை மாதிரி பத்திரிகைக்காரங்க கேட்கறது எப்படி எல்லாம் அந்த காலத்துல வந்திருக்குன்னு இது மாதிரி சொல்றாருன்னு. அவர் சொன்னது நேதாஜி இதை விட உன்னதமான விஷயம், என்னை ஆதரிக்கிறாரோ எதிர்க்கிறாரோ என்னுடைய இன்ஸ்பிரேஷனே காந்தி தான், என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய தத்துவ வித்தகன், என்னுடைய தலைவன் எல்லாமே காந்தி தான். அவருக்கு விருப்பமில்லாத இந்த தலைவர் பதவி எனக்கு வேண்டாம், ராஜினாமா பண்ணிட்டு போனார். இது கடந்த கால இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுட்டா இந்த கேள்விகளுக்கு இடமில்லை.
இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பேச்சுகள் என்ன அப்படின்னா, காங்கிரஸுக்கு போன தடவை 25 இடங்கள் இருந்தது, இப்போ அதற்கு மேலே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பொதுவாக எந்த கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய எண்ணிக்கையை அதிகப்படி கேட்கும்போது தான் இயல்பு. இப்போ காங்கிரஸ் கட்சி எவ்வளவுல நின்னா சரி நீங்க நினைக்கிறீங்க?
234 கொடுத்தாலும் நல்லதுதான்.
அது எப்படி கொடுப்பாங்க?
அதை தான் சார் நீங்க கேட்கறதுக்கு அதான் பதிலுங்கிறேன். எந்த கட்சி குறை அதிக சீட்ல நிக்கணும் தான் நினைக்கணும்.
இல்லை எவ்வளவுன்னு இருக்குல்லன்னு கேட்குறேன்.
எவ்வளவுன்னு கிடையாது சார்.
இல்லை நீங்க ஒரு டார்கெட் வச்சிருப்பீங்களா, எனக்கு 50 கேட்போம்.
சார் நான் உங்களுக்கு திரும்பி கேட்கிறேன் சார், இதே காங்கிரசும் திமுகவும் சரிசமமா நிக்கல, 119 119
அது அப்ப இல்லை,
எப்பவும் அது பொருந்துங்கிற சார்.
அது பொருந்தும். நீங்க காங்கிரஸ் இல்ல அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு திமுக ஒத்துக்குமான்னு கேட்கிறேன்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு இதுதான் பதில். அவன் ஒத்துக்க வேணாம், நான் அவங்க ஒத்துக்கிறாங்களா? இப்ப நாங்க ஒத்துக்க மாட்டோம், அதுக்கு அவங்க மாத்திக்குவாங்களா?
இல்ல அவங்க தான், அவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுக தான் ஜட்ஜ் பண்ற நிலைமையில இருக்கு.
எங்களுடைய டிமாண்ட் தாங்க நாங்க வைக்க முடியும். அப்படியா? அப்ப நீங்க வேண்டாம்.
ஏன்னா இல்ல ஏனென்றா நம்மளை எங்களை வச்சுதான் அவங்க
இவங்க ஸ்டாலினுடைய ஆலோசகர் நீங்க தான் இப்பதாங்க புரியுது.
இல்ல அவங்க சொல்றது அதான்.
நான் பொதுவான அரசியலை சொல்றேன்.
இல்ல நான் இங்க ஒரு காங்கிரஸ்காரரா நான் கேட்கிறேன்,
அதுதான் காங்கிரஸ்காரனா, வெறும் காங்கிரஸ்காரனா இல்ல, நீங்க திமிரா கூட நினைச்சுங்க. இன்றைய தமிழ்நாட்டில் என்ன அளவுக்கு அனுபவம் இருக்கணும்னு விரல் விட்டு எண்ணிடலாம்.
அது கண்டிப்பா.
அது சும்மா வந்து ஏசி ரூம்ல உட்காந்து பேட்டி கொடுக்கிற மட்டும் என்னுடைய வேலை இல்லை. தமிழ்நாட்டினுடைய கால்படாத ஊர் பாவம் செஞ்ச ஊரா இருக்கும். நீங்க அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க. குறைந்தபட்சம், நான் குறைஞ்சபட்சம் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு 4000 பொதுக்கூட்டமாக பேசியிருப்பேன். இப்படி இருக்கிற அனுபவம் இருக்கிறேன்னா, சும்மா கண்டதெல்லாம் பேசுறேன்னா இந்த அனுபவத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். எதுவும் நடக்கும், எப்படியும் நடக்கும் சொல்வதற்கு அதுதான் காரணம். மற்றவர்கள் சொல்வது வேறு, நான் சொல்வது வேறு. நான் பொய் சொல்ல விரும்பல, அதனால உண்மையை சொல்றேன்.
இல்ல திமுக என்ன சொல்றாங்கன்றது நான் சொல்றேன். அப்படின்னா திமுக என்ன சொன்ன
அதை தாங்க திமுக சொல்றதை பத்தி நீங்க யார் சார் சொல்றதுக்கு? அவங்க சொல்லட்டுங்கிறேன்.
அவங்க தான் சொல்றாங்கன்னு சொல்றேன்.
அவங்க யார் சொல்றா சார்?
நீங்க திமுகவில் இருந்து RS Bharathi சொல்றாரு,
யாரு சொல்றா? RS Bharathi அந்த கட்சியுடைய அடையாளம் அவர் தானா?
அல்ல அவர் தான் அமைப்பு செயலாளர் இருந்தார்.
இப்ப நான் சொல்றேன் 230 நாள் நிக்கணும், அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்லை, ஒருவேளை சீட்டு இந்த அளவுக்கு குறைத்து கொடுத்தால் என்ன ஆகும்னு ஒரு கேள்வி வரும்ல.
குறைச்சி கொடுத்தா அப்ப குறைப்பது என்பதற்கு ரெண்டு பொருள் உண்டு, நீங்க புரிஞ்சுங்க.
நீங்க சொல்ற குறைக்கிறது வேற, நான் சொல்றது குறைப்பது வேற.
அந்த ரெண்டு பொருள் உண்டு, அவ்வளவுதாங்க நிறுத்துறேன். நீங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கங்க.
ஏன்னா திமுக மேலையும் அதிமுக மேலையும் தான் காங்கிரஸ் சவாரி செய்யுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக இருக்கு. தேசிய கட்சியான காங்கிரஸ் அன்றைக்கு இருந்த நிலைமையில இன்னைக்கு
எங்களை எதுக்குங்க அவங்க ஏங்க அவங்கள ரொம்ப கேவலப்படுத்துறீங்க? எங்களை ஏங்க அவங்க சுமக்கணும்? சுமக்க வேணாம், சுதந்திரமா போங்கன்னு சொல்றோம், போங்க. ஏன் சுமக்கிறீங்க சொல்லுங்க. இந்த சொல்லாடல் இருக்கு பாருங்க, இது இப்படி பேசுவதுதான் இந்த பிரச்சனைக்கே காரணம். தோழமை என்பது மியூச்சுவல் ட்ரஸ்ட். நீங்களும் நானும் தோழர்கள்னா உங்கள் மீது எனக்கு இருக்கிற நம்பிக்கை, என் மீது உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, நீங்களும் நானும் தோழராக இருப்பது இந்த மியூச்சுவல் ட்ரஸ்ட் முக்கியம். அதை விட்டுட்டு அது வியாபாரமாக வருகிற போது அது எப்பவும் நிற்காது.
இல்லை இப்போ
அவர்கள் வியாபாரமாக நினைப்பதை போல ஒரு தோற்றத்தை நீங்க உருவாக்குறீங்க.
இல்லை நாங்கள் ஒரு இல்லை அது போல தோற்றம் உருவாகுதுன்னு நாங்கள் நம்ம பார்க்குறோம்.
அப்படி இருந்தால் அது நல்லது இல்லை. அதை தாங்க நான் சொல்றேன். அப்படி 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 இருந்தால் அது நல்லதல்லன்னு சொல்லிட்டேன்.
நான் சொல்லலை, பார்க்குறோம். ஏன்னா இப்போ திமுக கூட எதிர் ஓட்டுகள் இருக்கு இல்லையா, விமர்சனங்கள் திமுக 4.5 ஆண்டு கால திமுகவோட ஆட்சி மேலே விமர்சனங்கள் ஓட்டு எதிர் ஓட்டுகள் எல்லாமே பிரிக்க போகிறது யாருன்னு இருக்குது. இந்த தடவை எப்பயும் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, நீங்கள் ஒரு கூட்டணியில் இருப்பீங்க, அந்த பக்கம் ஒரு கூட்டணி இருக்கும்.
எங்க ஆரம்பத்தில் திமுக ஒரு கட்சியாக இருந்துச்சு முதல்ல சுதந்திரம் வாங்குற போது.
இல்லை பின்னால் தோன்றது
ஏங்க இது எப்பவும் இருக்குன்னு இதை நீங்க ஏமாத்திக்கிறத பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. மக்களை ஏன் குழப்பறீங்க? என்ன அரசியல்ல எது வேணாலும் நடக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இல்லை அப்புறம் ஏன் காங்கிரஸ் இல்லை அதுக்கு தான் நான் வரேன். ஒருவேளை வந்தால் இந்த பக்கம் எதிரணியாக இருக்கக்கூடியது முந்தைய அதிமுக இருந்தது, அதிமுக மட்டும்தான் இருந்தது. இப்போ தாவேகான் புதுசாக ஒரு கட்சி வந்திருக்கு.
அப்ப வேற கட்சி எதுக்கு முன்னால் இல்லையா?
இல்லை மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி. அதான் ரெண்டு கூட்டணியில் வந்துடுறாங்களே, கம்யூனிஸ்டுகள் ஒரு கூட்டணியில் வந்துடுறாங்க.
அப்பா அப்ப அதாவது உங்க வாயிலிருந்து என்ன வருதுன்னா, நீங்க சொல்ற தவெக ஆரம்பிச்சு சில அண்ணா ஒரு வருடம் கூட ஆகல, அந்த கட்சி பலமா இருக்கிற ஒரு எண்ணம் உங்கள் மட்டும் இல்ல, மீடியாக்காரங்க எல்லாருக்கும் வந்திருக்குன்னா அது பலமா இருக்குன்னு தான் அர்த்தம். அது உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது பலமா இருக்கு
இல்லை அவங்க அமைப்பு ரீதியாக பலமாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
சார்.
புதுசாக ஆரம்பிச்ச கட்சி.
நான் திரும்பியும் சொல்றேன், நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்ளுங்கள், மக்களை ஏமாற்ற முயற்சிக்காதீங்க. நான் உங்களை திரும்பி ஒரு வாரம் கேட்கிறேன். நான் அமைப்புன்னு சொல்றீங்கல்ல, 77ல தேர்தல் வந்தது, எமர்ஜென்சி முடிஞ்சோடனே நாடே அரண்டு போயிருந்த நேரம், இந்திரா காந்தியை பார்த்து உலகமே பயந்திருந்த நேரம். அந்த இந்திரா காந்தியை எதிர்த்து நிற்பதற்கு கூட பல பேர் கேட்டாங்க சீட்டு. அவருடைய பையன் சஞ்சய் காந்தியை எதிர்த்து யாருமே சீட்டு கேட்கல, பயம். கடைசியில ஒருத்தர் அந்த ஒரு சீட்ல போடலன்னா நாடு முழுக்க அதுவே எதிர்கட்சிக்கு பலவீனமாயிரும், யாராவது ஒருத்தர் போடணும், ஒரு பேரையாவது சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் அவருக்கு எடுபடியா இருந்த ஒருத்தர் பேரை சொல்றாரு, அவ்வளவுதான். நாமினேஷன் போட்டதோட சரி, எந்த ஊர்லயும் ஒரு பிரச்சாரம் பண்ணல.
பூத் ஏஜென்ட் கூட சரியா போடல, கவுண்டிங் ஏஜென்ட் கூட முழுசா இல்ல. அவர் ஜெயிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் பேராவது தெரியுமா? இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சவர் தெரிஞ்சுக்குங்க. ரவீந்திர பிரதாப் சிங்னு ஒரு சாதாரண எடுபடியா இருந்த ஒருத்தன் அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஆளை ஏஜென்ட் கூட போடாம ஜெயிக்கிறான்னா அதுதான் ஜனநாயகத்துடைய வெற்றி.
அவ்வளவு எதிர்ப்பு இருந்தது அப்போ மிசா அந்த காலகட்டம் எதிர்ப்பு, எமர்ஜென்சி பீரியட் முடிஞ்சோன்னே அந்த எதிர்ப்பு இப்ப இருக்கான்னு கேட்கிறேன்.
அமைப்பு அப்படி ஏங்க இப்ப திரும்பி நான் என்னன்னா, உண்மையை ஏற்றுக்கொள்ள நீங்கள் மறுத்தால் நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்ல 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 அது போன்ற எதிர்ப்பு இப்ப இருக்கான்னு கேட்கிறேன்.
நீங்க அமைப்பு இருக்கான்னு கேட்டீங்க, அமைப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, இல்ல அதுக்கு தான் கேட்கிறேன். இல்ல இல்ல அதை தான் கேட்கிறேன்.
அடுத்தது பேசுங்க
அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்ததுனால அமைப்பு இல்லாமல் ஜெயிச்சிருக்கலாம்.
சார். நான் எதிர்ப்பு இருந்துச்சு இன்னைக்கு நீங்க பேசுறீங்க சார்.
இன்றைக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா? ம்
அன்னைக்கு எதிர்ப்பு இல்ல, பயம்தான் இருந்துச்சு. நீங்க ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அமைப்பு தான் வெற்றி பெறும் என்பது இல்லை, உண்மை இல்லை.
ம்
அமைப்பு இல்லாவிட்டாலும் வெற்றி பெறும். பல நிகழ்ச்சிகள் உண்டு. நான் திரும்பி உங்கள்கிட்ட கேட்கிறேன், திண்டுக்கல்ல பை எலெக்ஷன் எம்ஜிஆர் இருந்தார், அவருக்கு அமைப்பு இருந்துச்சா அப்போ?
ம் சொல்லுங்க. ம் ஆமா. ஆனா 72ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு 5 வருஷம் கழிச்சு தானே பை எலெக்ஷன் வந்தது இல்லையா?
ஐயையோ மன்னிக்கணும், நீங்க சொல்றது ஆமா நான் போட மாட்டேன்.
ம் சொல்லுங்க.
77ல ஆட்சியை பிடிச்சது நீங்க சொல்றீங்க.
ஆமா, நான் 72ல கட்சி ஆரம்பிச்ச சொன்னேன் சார்.
திண்டுக்கல் பை எலெக்ஷன் சொல்றேன் நான்.
நான் 72ல கட்சி ஆரம்பிச்ச சொல்றேன் சார்.
அதை ஐயா இது என்ன உசிலம்பட்டியில பேசுற மாதிரி ஆகி போச்சுங்க. இப்ப by election Dindigul by election சொன்ன காது கேக்குதா?
சார் அது இல்ல சார், நீங்க 77 நான் சொல்லவே இல்லை. ஆமா சார், அது நடுவுல தானே அது கட்சி ஆரம்பிச்சு ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் தானே சார் வந்தது.
அது எப்ப நடந்துச்சு?
எத்தனை என்ன எந்த எந்த வருஷம்னு கேட்கிறேன்.
ஒரு வருடம் கூட இல்ல சார் வந்துச்சு. அது மாயத்தேவர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை யாருக்கும் தெரியாது, இப்ப யாருக்கும் தெரியாது, கட்சி அமைப்பு இல்லை.
72 கட்சி ஆரம்பிச்சேன். மாயத்தேவர் தெரியும், அவர் தான் ரெட்டை தெரியும், ரெட்டை இலை சின்னம் அவர் தான் கொண்டு வந்தாரு.
என்ன நீங்க அமைப்புன்னு கேட்டதுக்கு நான் வரலாறு சொல்றேன்.
மாயத்தேவர் யாருன்னு சொல்றீங்க, அதுக்கு நான் யாருன்னு தெரியும், நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லணும்ல, தெரியல சொல்ல முடியாது.
இல்ல அத நான் இல்ல இல்ல திரும்பி திரும்பி நான் என்ன கேட்கிறேன்னா, நம்முடைய பொழுதுபோக்காக நம்ம இந்த பேட்டி எடுக்கல, மக்களுக்கு சில செய்திகளை கொண்டு சேர்க்கணும். ஒரு கட்சி அல்லது ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அமைப்பு மட்டுமே, அமைப்பு இருந்தால் நல்லதுங்கிறது வேற, அமைப்பு மட்டுமே வெற்றியை உருவாக்குவது இல்லைங்கிறதுக்கு உதாரணத்தை சொல்றேன்.
ம்
நீங்க அதை எப்ப நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொன்னதுக்கு அப்புறமும் திரும்பி திரும்பி கேட்டா நாம் அதுக்கு மேல நான் பேசுறது என்னுடைய தகுதிக்கு நல்லா இருக்காது.
சரிப்பா. அது சார், இது ஒரு கேள்வி சார். உங்க கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றீங்க, அதை தான் சொல்றேன்
கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டா ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி அதையே கேட்டீங்கன்னா அது சரியில்லை.
சார். இப்போ பேசக்கூடியதானே உங்க கிட்ட, இப்போ உங்களை மாதிரி ஆள்கிட்ட தானே இங்க கேட்க முடியும் சில விஷயங்கள், அதுதானே சொல்றீங்க.
சொல்லிட்டேன்ல, அதான் சொல்லி முடிச்சுட்டேன்.
அதுக்கு அடுத்த கேள்விக்கு வரேன்ற, அடுத்த கேள்விக்கு அதுதான் சார்.
அடுத்த
அமைப்பு ரீதி நீங்க சொல்லிட்டீங்க, பலம் தேவையில்லைன்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அதே போன்று இப்ப நிலைமை இருக்குமான்னு கேட்கிறேன். 77 இருக்குமான்னு கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன்.
எப்ப வேணாலும் இருக்கு சார், எப்ப வேணாலும் இருக்கும்.
ம்
தேர்தலில் ஒரு மனமாற்றம் என்பது ஒரு செகண்ட்ல கூட வரும். நான் சொல்றத அந்த உளவியல் ரீதியான விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்த்தா புரியும். ஓட்டு போடுறதுக்கு லைன்ல நிப்பான், 50 பேர் தாண்டி நிக்கிற போது ஒண்ணு நினைப்பான், 25வது ஆளா வரும்போது ஒண்ணு நினைப்பான், 10வது ஆளா போற போது இன்னும் கொஞ்சம் மாறும், ஓட்டு போடுற போது கூட புது சிந்தனை வரும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதுன்னு அதுதான் உலகத்துல பெரிய அறிஞன் சொன்னது. அதனால நீங்க எப்படி இருக்க என்பது வேறு, மக்கள் என்பவர்கள் ஒண்ணும் இல்லை சார். நீங்க ஹோட்டலுக்கு போறீங்க, ஒரு காஃபின்னு சொல்லுவீங்க, காஃபி கொண்டு அடடே டீ சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே, அது கூட மனக்கு இருக்கும். சாப்பிடும் போது இதை போடுங்கன்னா அடுத்து மாத்து. இதுதான் மனிதனுடைய இயல்பான குணம். முன்னாலே ஒரு திட்டம் போட்டுட்டு இப்படிதான் போறதெல்லாம் என்பதில்லை. கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவர்களே எத்தனை சதவீதம் இருப்பாங்க? எல்லா கட்சியிலும் சேர்த்து தீவிரமா இருக்கிறவங்க ஒரு 10% இருப்பாங்க. 90% மக்கள் என்பது முன்கூட்டியே முடிவு பண்றதில்லை. அவருடைய மனோநிலை எப்படி இருக்கிறதோ, தேர்தல் நெருங்குகிற போது அவருடைய ஆதரவை பெறுகின்ற ஒரு ட்ரெண்டை யார் உருவாக்குறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. ரொம்ப சிம்பிள், வேற தத்துவமெல்லாம் இதுல கிடையாது. அதனால ஜனநாயகத்தினுடைய பலம் என்பது பலசாலி, அறிவாளி, நேர்மையானவன் இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க, அயோக்கிய தப்பு பண்றவங்களாம் தோத்துருவாங்க என்பது பொதுவான நியதி, நம்ம விருப்பம். ஆனால் ரியல் அப்படிதான் நடக்கிறது என்பது இல்லை. அப்படி நடத்திருந்தா இந்திய அரசியல் வரலாறுலேயே தமிழ்நாட்டில் ஆண்ட காமராஜருக்கு இணையாக இன்னும் ஒருவன் சொல்லப்படலை. ஒரு நேர்மையாளன், ஒரு தியாகி, அர்ப்பணிப்பு மனவாக இருந்தவன், ஆட்சியில் ஒரு பைசா கூட பொது வாழ்க்கையில வருகிற போது ஒரு பைசா செலவு பண்ண, தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாரு, அவரே தோக்கலையா? எவ்வளவு பேர் தப்பான ஆட்கள், சம்பல் கொள்ளை கூட்டத்தில் இருந்தவங்களாம் ஜெயிச்செல்லாம் பார்க்கலையா? அதனால அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா புரியும். ஜனநாயகத்தினுடைய பலம் என்பதே யார் வேண்டுமானாலும் ஜெயிக்க முடியும், யாரை வேண்டுமானாலும் தோற்கடிக்க முடியும். அதை அடிப்படையில் தான் ஜனநாயகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டாவே மற்ற இந்த கேள்விகளுக்கு இடமில்லை.
இல்லை, நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுவான
மன்னிக்கணும், உங்க வார்த்தையை மாட்டீங்க. நீங்க தான் சொல்றீங்க ஒரு கட்சி தலைவர்னு, அப்புறம் நடிகர் விஜய்னா, அப்ப நடிகர் ஸ்டாலின் சொல்லுவீங்களா?
நடிகர் விஜய்ன்னு சொல்லக்கூடாது, அது நான் ஒத்துக்கிறேன் கண்டிப்பா.
நடிகர் ஸ்டாலின் சொல்லுங்க, சொல்லுவோம். சார், உங்களை போல மீடியாக்காரங்க தான் தமிழ்நாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நடிகர்
இது அவசியம் வரணும், அப்படி சொல்லுங்க.
தவெக தலைவர் நடிகர்னு சொல்லிடக்கூடாது, தவெக தலைவர் விஜய்.
ஒரு நடிகர் ஸ்டாலின், நடிகர் உதயநிதி, நடிகர் இன்பநிதி அப்படின்னு சொன்னீங்கன்னா இவரே நடிகர் விஜய் சொல்லுங்க.
இல்ல சார், நடிகர் விஜய்ன்னு சொல்ற தப்பான வார்த்தை கிடையாது. இல்ல, அவர் நடிகராகவும் இருந்தார், தவறான
அதைத்தான் நானும் சொல்றேன், தப்பான வார்த்தை இல்லை. நடிகர் இவர் சொல்லுங்க, ஸ்டாலின் சொல்லுங்க, நடிகர் உதயநிதினு சொல்லுங்க.
எல்லா ஜனநாயகம் இல்ல சார், ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது, அது வரைக்கும் ஒரு நடிகர் தானே.
அது தப்பான வார்த்தை இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், நடிகர் வார்த்தை தப்பான வார்த்தை இல்லை, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா,
அப்ப அவங்களுக்கு ஏன் சொல்லலன்னு கேக்குறேன்.
அவங்க நடிக்கிறது இல்லையே இப்போ, இப்ப நடிக்கிறது இல்லையே.
ஏன் நேற்று நடிகரா இல்லையா?
பழைய நடிகர் அப்படி சொல்லாமா?
அப்படியே சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அப்படி சொல்லாமா? பழைய நடிகர்னு சொல்லாமா?
பழைய நடிகரும் புது நடிகரும் அப்படி வேணா சொல்லுங்க. அப்ப என்ன டபுள் ஸ்டாண்டர்ட் ஏன் சார்?
அப்ப
இப்ப என்ன மீடியா ஒரு காலத்துல நடுநிலையா மட்டுமே இருந்துச்சு. இப்ப முன்கூட்டி அவர்களே ஒரு மனசுக்குள்ள ஒரு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வர்றதுங்கிறது சமீபத்தில் வந்திருக்கிற ஒரு தவறா வரலாற்று பிழை இது.
தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு கூடிய, இப்ப நான் சொல்றேன், தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு கூடுற கூட்டம் அன்று எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடின கூட்டத்தையும் ஒன்னாக்கி பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு இவங்க நினைக்கிறது எம்ஜிஆர் மாதிரி வருவாரு அப்படின்னு நினைக்கிறது அவங்க சொல்றது ஒண்ணு தவறு.
இப்ப கரெக்டா பேசுறேன்.
இன்னொன்று, கூடும் கூட்டம் எல்லாம் வாக்காக மாறாது அப்படிங்கிறது இவங்க சொல்றது எல்லாமே.
நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். உங்களை ரொம்ப அறிவாளியா நினைச்சுக்கிட்டு நான் பேசுறதை விட்டுட்டு
சார் நான் வந்து சார் நான் சொல்றதை நான் கேட்கிறேன்.
நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் பேசுங்க சார்.
நான்
ஒரு சின்ன பையனுக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். பெரிய கூட்டம்னு சொல்றீங்கல்ல, மனுஷன் கூடுறானா இல்ல ஆடு மாடு கூடுதா?
மனுஷன் தான் கூடுறான்.
அந்த மனுஷன் ஓட்டு போட்டுதான் ஜெயிக்க முடியும்.
அதான் சார் இவங்க வந்து பார்க்குற கூட்டம் சொல்றாங்கன்னு சொல்றேன். நீங்க உங்க
அப்ப மற்றவங்களையே பார்க்க வரல.
அதைத்தான் சொல்றேன், அது சினிமா கவர்ச்சியில பார்க்க வராங்க.
ஐயோ, திரும்பியும் உசிலம்பட்டியை ஞாபகப்படுத்துறீங்க.
சார் அவங்க சொல்றது திரும்பி அதானே, நீங்க தேர்தலை பார்த்தானே சொல்லுவாங்க.
அவங்க அந்த சார் கீழ்பாக்கத்துல போனீங்கன்னா கிறுக்கன் பலதெல்லாம் சொல்லுவான்.
நீங்க என்ன பேச பேசினா அதானே சார் சொல்லுவாங்க.
அதை இல்லாம கேள்வியை கேட்பீங்க. கூட்டம் மனுஷன் வர்றான்னா மனுஷன் ஒருத்தான ஓட்டு போட போறான்ற.
சார் நான் சொல்றது திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொல்றேன் சார் நான்.
அமைச்சர்கள் அறிவாளியா தான் இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா பாவம்.
அப்ப மனநல மருத்துவத்தை போகணும்னு சொன்னா நாக்கு கேட்டு
அப்படி கூட இருக்கலாம். ஏங்க நீங்க சொல்ற பெரிய தலைவர்களே எல்லாம் உண்டு. நீங்க சொல்றீங்களே எம்ஜிஆர் சொன்னீங்கல்ல, அவர் முதல் தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்
நான் ஆட்சிக்கு வந்தால் தபால் கார்டு விலையை குறைப்பேன். உங்களுக்கு தெரியுமா? நான் அவரை குறை சொல்றதுக்கு சொல்லல.
ம்
பெரிய பெரிய ஆட்கள் கூட சில நேரத்தில் சொல்லுவாங்க. இவங்க என்ன சொன்னாங்க? இப்ப இந்த 4.5 வருஷத்துக்கு முன்னால் தேர்தல் என்னென்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? நாங்கள் ஆட்சி வந்தா முதல் கையெழுத்து நீட் தேர்வு விலக்குன்னாங்க. வந்துருச்சா?
அது ரகசியம் வர தெரியும்னாரு உதயநிதி, பழைய நடிகர் உதயநிதி.
பாத்தீங்களா?
கரெக்டா சொன்னேன்னா?
இளைய நடிகர் உதயநிதி சொல்லுங்க, விருப்பமோட சொல்லுங்க.
இல்ல நான் பழைய நடிகர்னு சொல்லிட்டேன்.
தாரா தாரா வந்தாரான்னு பாட்டு கூட நீங்க பாடலாம். எனக்கு அதுல ஒன்றும் மாட்டு மாறே கிடையாது.
இல்ல நீங்க ஒரு வார்த்தையை நீங்க எதிர்பார்க்கறீங்க சொல்லிட்டேன்.
இல்ல சார், நான் இல்ல உங்களை தாண்டி சொல்லிட்டேங்க. இந்த பாட்டு பாடினாலும் கூட எனக்கு புரியும்ன்ற.
இல்ல அதுக்காக தான் உங்களுக்கு பிடித்தமான அந்த வார்த்தையை சொல்லிட்டேன்.
எனக்கு பிடிச்சது இல்ல. ஐயோ எனக்கு எப்படிங்க பிடிக்கும்? ஏ
நான் தாரா தாராவை சொல்லல, நான் வந்து உதயநிதியை சொல்றேன். அந்த பிடித்தமான பழைய நடிகர் சொன்னோன்னா உங்களுக்கு ஒரு அந்த கரெக்டா இருக்குன்னு
இல்ல சார், அந்த பையன் நடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு நான் பார்த்தேன்.
பயந்துட்டீங்களோ?
நல்ல நல்ல நடிப்பு இல்ல.
சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வருது. அந்த மொதல் படம் ரெண்டாவது படத்துக்கு முன்னாடி நல்லா நடிச்சிருப்பாரு சார்.
நடிச்சிருப்பாருங்கிறது யூகம், நடிச்சிருந்தாருன்னா ஒரு அனுபவம்.
பார்க்கலையே, பார்த்தான்னு தெரியும்.
பாக்குறேன்னா அப்புறம் ஏன் பேசுறீங்க? தெரியாத ஏன் பேசுறீங்க? இப்ப நான் முதல்ல சொன்னது சரியா போச்சா?
அடுத்தவங்க சொல்றதுதான் சார். இப்ப நீங்க ரெண்டாவது படத்தை நீங்க பாத்தீங்களா சார்?
தெரியாதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க. பார்த்துட்டேன், பார்த்தேன்.
நீங்க பாத்துட்டீங்களா? தைரியமான சாலி தான் நீங்களும்.
ஆஹா, இப்பதான் ஒரு பெரிய உண்மையை போட்டு உடைக்கிறேன். ரெண்டாவது படம் பார்க்கறதுக்கே ஒரு தைரியம் வேணும்.
இப்போ செந்தில் பாலாஜி போன்றவர்கள் வந்து என்ன பொதுவான ஒரு கருத்து இங்கே இருக்கு அப்படின்னா, திமுக வந்து எல்லா இடத்துலையும் பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இருக்கு. இப்போ நீங்க 3000 ரூபாய் இதுக்கு கொடுக்குறாங்க, பொங்கலுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு மக்கள் மனநிலையை மாற்றிவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் இருக்கு. என்ன யாரு என்ன சொன்னாலும் கடைசியில் அவங்க பணம் கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? இல்லை தெரியுது உங்களுக்கு, தெரியும்ல? நீங்க அதுதான் கேட்குறேன், தெரியும்லன்னு தான் கேட்குறேன்.
இப்பதாங்க சரியா வார்த்தையை சரியா போடுங்க. மக்களுடைய மனோநிலை எப்பவும் ஒரே மாதிரி எல்லாம் இருக்காது. ஒரே விஷயம் ஒரே காரியம் ஒரு நேரம் ஆதரவு கொடுக்கும், ஒரு தடவை எதிர் கொடுக்கும். அவங்க பாணியில சொன்னா இவங்க அப்பா வீட்டு படத்தை கொடுக்குறாங்க இல்லை. இல்ல, மூளை இருக்கிறவனுக்கு, அறிவு இருக்கிறவனுக்கு, அரசியல் நிர்வாகத்தை பத்தி தெரிஞ்சவன் இந்த நாட்டில் அதிகம் பேர் இருக்கான் அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டா பணம் கொடுக்கறவனுக்கு ஓட்டு போட மாட்டான்.